இப்போ இவங்களுக்கு இடையிலான அந்த அந்த உணர்வு அல்லது வந்து அந்த இன்டராக்ஷன் அல்லது அந்த உறவு, இவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் ஊழியராக இருந்து இன்றைக்கு தலைமை பொறுப்பில் வந்திருக்கக்கூடிய அல்லது தலைமை பொறுப்புகளில் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இடையிலான அந்த உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்கும்? அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டியது இருக்குதுன்னாக்கி, எல்லாவற்றையும் இணைத்த ஒரு அமைப்பாக நீங்கள் இதை வந்து உருவாக்க வேண்டியது இருக்கிறது. இப்போ எனக்கு அல்லது என்னை போன்ற ஒரு ஊழியருக்கு இங்கு வந்து தொழிலாளி வர்க்கத்தினுடைய உணர்வினுடைய அடிப்படையில் ஆரம்ப காலங்களில் எல்லாம் நீங்கள் பயிற்சி கொடுத்துருக்கிறீங்க. அவர் இப்போ என்ன செய்வது? இன்னும் ஒரு அதிகாரியாகவோ அல்லது உயர்நிலைக்கு செல்லுகிற பொழுது அந்த உணர்வை இங்கே விட்டுட்டு போயிடணுமா, இல்லை அந்த தொழிற்சங்கத்தினுடைய செயல்பாட்டோடு விட்டுட்டு போயிடணுமா, என்ன செய்வது என்ற ஒரு கேள்வி. எனவே இது எல்லா அரங்கங்களிலும், குறிப்பாக இந்த அரசு துறையினுடைய எல்லா நிறுவனங்களிலும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, தொழிற்சங்கங்கள் அந்த தொழிற்சங்க எல்லைகளை தாண்டி வரக்கூடாது அப்படிங்கக்கூடிய அந்த அந்த புருதோனிய அந்த கொள்கையினுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய தொழிற்சங்கங்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருப்பதாக வந்து பார்க்க முடியும். அந்த வர்க்க உணர்வு முழுவதுமாக அவர்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறதா? அதோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய தனியார் மயம் அப்படிங்கக்கூடிய அல்லது வந்து இன்றைக்கு தனியார் நிறுவனங்கள் அதிக அளவில் வருகின்ற பொழுது அந்த நிறுவனம் எங்கிருந்து செயல்படுகிறதுனே தெரியாது.